அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் டேம் டூவில் இயல் ஒன்றில் இணைப்பு சொற்கள்ங்கிற இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர்ஸை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பதினஞ்சாம் பக்கம் சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு, அண்ணன் வீட்டுக்கு தாமதமாக வந்திருந்தார், டேஸ் அவர் மிதிவண்டி பழுதடைந்து இருந்தது. ஆன்சர் வந்து ஏனெனில். அடுத்து இரண்டாவதுக்கான ஆன்சர் வந்து அப்படி இல்லாவிட்டால். அடுத்து மூன்றாவதுக்கான ஆன்சர் அப்படியானால். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கீழே ஒரு பாக்ஸில் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க, பெயர் சொற்களையும் வினை சொற்களையும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒருமை சொற்களையும் பன்மை சொற்களையும் எழுத சொல்லியிருக்காங்க. இந்த நாளையும் அப்படியே ஆன்சரை நீங்கள் பார்த்து வந்து எழுதிக்கோங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ஒரு பாடப்பகுதி கொடுத்துருந்தாங்களா, அதில் நமக்கு வந்து சிவப்பு கலரில் கொடுத்துருப்பாங்க. அந்த சொற்கள் எல்லாத்தையும் எடுத்து எழுதணும். எடுத்து எழுதிட்டு அது கீழே வந்து எங்கெங்கெல்லாம் கோடு போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் கோடு போட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு தொடரில் அமைத்து எழுத கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏனெனிலுக்கு மழை பெய்தது, ஏனெனில் வானம் கருமேகங்களால் சூழ்ந்திருந்தது. அடுத்து ஆயினும்க்கு வந்து அவன் வேகமாக ஓடினான், ஆயினும் பந்தயத்தில் தோற்றுவிட்டான். அடுத்து நீ வரவில்லையா. அடுத்து நமக்கு அப்படியானால் கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆன்சர் வந்து நீ வரவில்லையா, அப்படியானால் நான் மட்டும் செல்கிறேன். ஆன்சர் எல்லாம் பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து மகிழ்ந்த இடம்பெற்று ஒரே கவிதை எழுதுக. நீங்கள் வந்து இந்த கவிதை தான் எழுதணும் கிடையாது, வேறு எதுனாலும் எழுதலாம். இது வந்து தஞ்சை பெரிய கோயில் போன மாதிரி வந்து கவி க கதை கவிதை வந்து கொடுத்துருக்காங்க. சார் ஒரே நடை கொடுத்துருக்காங்க. இதையும் ஆன்சர் பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்களையும் பேச்சு தமிழ் இணைக்க சரியாக எழுதுக. மொதல் அவங்களே கொடுத்துட்டாங்க, ரெண்டாவது நம்மள எழுத சொல்லியிருக்காங்க. நான் டெய்லி ஸ்கூலுக்கு பள்ளி சைக்கிளில் வருவேன். நான் தினமும் பள்ளிக்கு மிதிவண்டியில் வருகிறேன். அடுத்து இரண்டாவதுக்கு என் பையில் புத்தகம், குறிப்பேடு, எழுது எழுதுகோள் வைத்திருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து எனவே. அடுத்து இரண்டாவதுக்கான ஆன்சர் வந்து அப்படி இல்லாவிட்டால். அடுத்து மூன்றாவதுக்கான ஆன்சர் வந்து ஆயினும். ஆன்சரை அப்படியே பார்த்து குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு அடுத்த பேஜில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பேரா கொடுத்து அதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து எட்டு, சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் எண்ணிக்கை எட்டு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, பூமி நாள் வந்து முதன்மையில் கொண்டாடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அடுத்து பூமி நாள் கொண்டாடப்படுவது எப்போனா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. அடுத்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். பூமி நாள் கொண்டாடப்படுவதன் நோக்கம். கொண்டாடப்படுவதன் நோக்கம் வந்து என்னதுன்னா பூமியின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த. அடுத்து ஐந்தாவது பூமியை பாதுகாப்பு தொடர்பாக ஒரு முழக்கத்தொடர் எழுதுக. இதற்கான ஆன்சர் நமது பூமி நமது பொறுப்பு.